வணக்கம் மக்களே. காவல்துறை உங்கள் நண்பன்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாம் பறவை விலங்குகளுக்கு தான் என்று எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்த வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நியூயார்க் நகரத்துல வாத்துக்கள் கூட்டம் வழி தவறி சாலைக்குள்ள வந்துருதுங்க. அந்த சாலையை கடக்க முயற்சி செய்து கொண்டு இருக்குது. ஆனா அங்க வாகனங்கள் அதிகமா போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அந்த சாலையை கடக்க முடியாம திணறிட்டு இருந்ததுங்க அந்த வாத்துக்கள் கூட்டம். இதை பார்த்து அங்கிருந்து டிராஃபிக் போலீஸர் ஒருத்தர் அந்த வாத்துக்கள் கூட்டம் சாலையை கடக்க உதவி செஞ்சிருக்காரு. அவர் அங்கிருந்த வாகனங்கள் எல்லாரையுமே நிக்க சொல்லிட்டு அந்த வாத்துக்கள் கூட்டம் சாலை கடந்த அப்புறம் அந்த வாகனங்களை போக சொல்லியிருக்காரு. வாகனங்கள் எல்லாத்தையுமே நிறுத்திட்டு அந்த சாலையை கடக்க உதவி செஞ்ச அந்த டிராஃபிக் போலீஸோட மனப்பக்குவத்தை பலரும் இணையதளத்துல பாராட்டி வராங்க. இவரோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்கள். இதே போல இன்னும் வீடியோ பார்க்க சென்னை தமிழ் நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.